நண்பர்களே, இப்பொழுது லண்டனில் நேரம் இரவு ரெண்டு மணி. தொடர்ச்சியாக நியூஸ் அப்டேட்டுகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஈரானும் இஸ்ரேல் மீது பெரும் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. அதனுடைய புகைப்படங்களை நான் உங்களுக்கு த தருகின்றேன், தந்து கொண்டிருக்கின்றேன் தொடர்ச்சியாக. உலக மீடியாக்கள் அந்த புகைப்படங்களை தற்பொழுது வெளியிட்ட வண்ணம் இருக்கின்றன. அவர்களால் இது ஒழிக்க முடியாமல் இருக்கிறது. மிகப்பெரிய தாக்குதலை ஈரான் தொடர்ச்சியாக தாக்கி கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் மீதான தாக்குதல் அதிகமாகும் பொழுதுதான் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று இஸ்ரேலியர்கள் கதறிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஏனையவர்களை கொல்லுவார்கள். அவர்களை தாக்கினால் அவர்கள் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கதறுவார்கள். நீங்கள் இஸ்ரேலுக்கு போய் பார்த்தால் தெரியும், பைத்துல் முகத்திஸ் அந்த பள்ளிவாசலுக்கு போகின்றவர்களுக்கு தெரியும் எவ்வளவு தூரம் இஸ்ரேலை சுற்றி மதில்களை கட்டி மதில்களுக்கு உள்ளே இருந்துதான் அவர்கள் யுத்தம் செய்வார்கள். இது ஆயிரத்தி நானூறு வருடங்களாக, ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வருடங்களாக அவர்கள் இவ்வாறுதான் யுத்தம் செய்கின்றார்கள். மதில்களை கட்டி உயிர் பயத்தோடு மதில்களுக்கு உள்ளே இருந்துதான் அவர்கள் யுத்தம் செய்வார்கள். இதுதான் அவர்களுடைய பண்பு, பழக்கம், வழக்கம். ஆனால் அவர்களை தாக்கினால் குய்யோ முறையோ என்று கத்துவார்கள். ஈரான் மிக பயங்கரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த புகைப்படம் ஒன்றை காட்டுகின்றேன். இதுதான் ஐக்கிய நாடுகள் சபையில் நெதன்யாகு சொன்ன ஒரு விஷயம். ஈரான் அணுகுண்டை தயாரித்துக் கொண்டிருக்கிறது, இப்பொழுது தயாரித்து முடித்து விட்டது. எனவே பிராந்தியத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து ஈரான் என்று சொல்லித்தான் அவர் இந்த யுத்தத்திற்கான அடிகோல் இட்டார். நான்கு மாதங்களுக்கு முன்பே இந்த யுத்தத்திற்கான அடிகோலை நெதன்யாகு விட்டுவிட்டதாக தற்பொழுது தெரிவிக்கின்றார். ஆகவே இப்பொழுது வந்த சுட சுட வந்த செய்திகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஈரான் லாங் ரேஞ்ச் மிசைலால தாக்கி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலினுடைய பல இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய புகைப்படங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. பாரிய வெடிப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பல இடங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் முக்கியமான நகரங்களை நோக்கி தொடர்ச்சியான லாங் ரேஞ்ச் மிசைல் மூலமாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேலுக்குள் ஈரான். கிட்டத்தட்ட நாற்பது பேர் காயமடைந்திருப்பதாக இஸ்ரேல் தெரிவிக்கிறது. ஆனால் நாற்பது பேர் அல்ல, நிறைய பேர் இறந்திருப்பார்கள். அதை அவர்கள் வெளியில் சொல்ல மாட்டார்கள். அடுத்தது ஈரான் சொல்கிறது, இன்றைய ராவு தாக்குதலில் எழுபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று ஈரான் சொல்கிறது. முன்னூற்றி இருபது மக்கள், முன்னூற்றி இருபது பேர் காயமடைந்திருப்பதாக ஈரான் சொல்கிறது. நியூ நியூக்ளியர் சைட்ஸ் எல்லாம் தாக்கப்பட்டிருப்பதாகவும் முக்கியமான மேஜர் சைட்ஸுகள் தாக்கப்பட்டிருப்பதாகவும் ஈரான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஈரானிலிருந்து சமீபத்தில் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்ட ஏவுகணைகளை அடையாளம் கண்டுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் தற்பொழுது அறிவித்திருக்கிறது. இது புதிய செய்தி.
ஈரானின் பழிவாங்கும் தாக்குதல் இப்பொழுது மிக உக்கிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. உள்ளூர் நேரப்படி அதிகாலை ஒன்று ஐம்பதிலிருந்து இங்கிலாந்து நேரப்படி பதினொன்று ஐம்பதிலிருந்து இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் வெளியிட்ட அறிக்கையில் கடந்த ஒரு மணி நேரத்தில் ஈரானிலிருந்து இஸ்ரேலை நோக்கி டசன் கணக்கான ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளன. சில ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டன. அவர்கள் தெளிவாக சொல்கின்றார்கள், பல ஏவுகணைகள் விழுந்து வெடித்து விட்டன. தற்பொழுது நாடு முழுவதிலும் பல இடங்களில் தேடுதல் மற்றும் மீட்பு படைகள் செயல்பட்டு வருகின்றன என்று இஸ்ரேலிய இராணுவம் சொல்கிறது. அங்கு எல்லா இடங்களிலும் எறிகணைகள் விழுந்து வெடித்திருக்கின்றன. லாங் ரேஞ்ச் மிசைல் விழுந்து வெடித்திருக்கிறது. இதற்கிடையில் இராணுவம் ஆரம்பத்தில் ஒரு அறிக்கையிலே சியோனிஸ்ட் நிறுவனத்துக்கு சொந்தமான இரண்டு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை வெற்றிகரமாக தாக்கி அழித்ததாக தெரிவித்திருக்கிறது. கூடுதலாக ஏராளமான சிறிய ட்ரோன்களை தாக்கி அழித்ததாக தெரிவித்திருக்கிறது. இரண்டு போர் விமானிகளின் கதி என்னவென்று தெரியவில்லை, தொடர்ந்தும் விசாரிக்கப்பட்டு வருவதாக ஈரானுடைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த போர் விமானிகள் கண்டுபிடிக்கப்பட்டால் உடனடியாக அவர்கள் மீடியாக்களின் முன் கொண்டு வரப்படுவார்கள். அணுசக்தி தளங்கள் மற்றும் இராணுவ தலைவர்கள் மீதான கொடிய இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஈரானிய நீண்ட தூர ஏவுகணைகள் இஸ்ரேல் முழுவதிலும் உள்ள தளங்களை குறிவைத்து குறைந்தது நாற்பது பேர் காயமடைந்திருக்கிறார்கள் இந்த தாக்குதல் மூலமாக என்று தெரிய வருகிறது. இஸ்ரேலிய தாக்குதல்களில் மூத்த இராணுவ அதிகாரிகள் உட்பட எழுபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் ஈரானில் முன்னூற்றி இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் ஈரான் கூறுகிறது. இஸ்ரேலிய இராணுவம், ஈரானிய இராணுவம் மற்றும் இஸ்ரேலிய இராணுவம் சொல்கிறது அணுசக்தி தளங்கள் மீதுதான் தாங்கள் தாக்குதல் நடத்தியதாக சொல்கிறது. பொதுமக்கள் நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள். இஸ்ரேல் தாக்குதல்கள் ஈரானை அணுசக்தி திட்டத்தை தொடர மேலும் உறுதியானவர்களாக மாற்றக்கூடும் என்று இங்கே அரசியல் ஆய்வாளர்கள், இராணுவ ஆய்வாளர்கள், போர்க்கள ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஈரானிய அணுசக்தி மற்றும் இராணுவ தளங்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் இந்த பிராந்தியத்தில் பெரும் பதட்டத்தை அதிகரித்திருக்கின்றன. இது தெஹ்ரானின் அணுசக்தி எல்லையை மறு வடிவமைக்க கூடும் என்று தற்பொழுது அஞ்சப்படுகிறது. ஏன்னா அணுசக்தி எல்லைகளை அவர்கள் தாக்கினாலும் கூட மேலதான் தாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த பங்கர் குண்டுகளை வந்து அவர்கள் போட்டாலும் கூட அது அவ்வளவு தூரத்திற்கு போகாது. கிட்டத்தட்ட அரை மைல் அரை மைலுக்கு மேலாக அவர்கள் ஆழமாக உள்ளே வைத்திருக்கிறார்கள். அவ்வளவு தூரத்துக்கு பங்க பங்கர் குண்டுகளை போட்டாலும் கூட அது போய் வெடிக்க மாட்டாது. ஈரான் தனது அணுச அணுசக்தி திட்டம் குறித்து அமெரிக்காவுடன் ஒரு உடன்பாட்டை எட்டுவது குறித்து கடும் போக்காளர்களிடையே நீண்ட காலமாக உள் விவாதமாக இது இருந்து வந்தது. ட்ரம்பும் ஈரானும் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் அவர்கள் அந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னதாகவே நெதன்யாகு அடிக்க ஆரம்பித்து விட்டார். இப்ப பேச்சுவார்த்தையில் ஒரு முடிவு எட்டப்படுவதற்கு முன்னதாகவே நெதன்யாகு அடிக்க ஆரம்பித்து விட்டார். இப்பொழுது ஈரான் அடிக்கிறது, ஈரான் அடிக்கிறது என்று அவர் கதறுகிறார். ஈரான் மேற்கு நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த முயற்சிக்க நேரத்தை வீணடிப்பதாக கூறுகின்ற அமெரிக்காவும் இஸ்ரேலும் தங்கள் நிலைப்பாட்டை மாற்றி ஈரானை பலவீனப்படுத்த நினைக்கிறார்கள். ஆனால் அது முடியாத காரியம் என்று மத்திய கிழக்கு ஈரான் குறித்த ஆய்வாளர் ரெசா எஃப் எச் அக்பரி தெரிவித்திருக்கின்றார். ஆகவே ஈரானை தொடர்ச்சியாக பலவீனப்படுத்த முடியாது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான தொடர்ச்சியான மோதல் குறித்து சர்வதேச நெருக்கடி குழுவில் ஈரான் திட்ட இயக்குனர் அலி பேசுடன் நாங்கள் பேசி வருகின்றோம் என்றும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள் மற்றும் அரசியலாளர்கள் கூறி கூறி வருகின்றார்கள். இப்ப கட்டாரம் கூட யோசித்து வருகிறது, இதை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும், இல்லாட்டில் இப்ப அந்த உணவு உணவு போக்குவரத்து, ஒயில் போக்குவரத்து எல்லாம் மிகப்பெரிய சிக்கலாக ஆகிவிடும். ஒரு கட்டத்திலே அதிகமான உயிரிழப்புகள் ஏற்படும். இங்கே இஸ்ரேலிலே பதில் தாக்குதல் தொடர்ந்தால் இப்பொழுது இருப்பதை விட இந்த பகுதி முழுமையான மோதலின் விளிம்புக்கு மிக அருகில் வந்துவிட்டது. இதற்கு முன்னால் இப்ப இப்படி இல்லை. இதில் இஸ்ரேலில் வசிக்கும் அமெரிக்க அமெரிக்கர்களும் தாக்கப்படுவார்கள். அப்படி நடந்தால் அமெரிக்கா அதிக ஈடுபாடு காட்டாமல் இருக்க மாட்டாது. தொடர்ச்சியாக அமெரிக்கா அதிக ஈடுபாடு காட்டும். இப்பொழுதும் அமெரிக்கா தொடர்ச்சியாக உதவி செய்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவின் உத்தரவு இல்லாமல் இஸ்ரேல் இதனை இந்த தாக்குதலை நடத்தி இருக்கவே முடியாது. இப்ப ஈரானிடம் எத்தனை பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கின்றன, இப்ப ஹூத்திகள்கிட்டயே எத்தனை இருக்குன்னு கூட சவுதி அரேபியாவோடும் யுஏஇயோடும் ஹூத்திகள் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தினார்கள். சவுதி அரேபிய இராணுவம் கால் பின்னங்கால் பிடரியில் அடிபட ஓடியது. ஏனெனில் ஹூத்திகள் அவ்வளவு தூரம் தாக்குதல் நடத்தினார்கள். நீங்கள் அந்த யூடியூப்லேயே போய் பார்க்கலாம், சவுதி அரேபிய இராணுவம் எவ்வளவு தூரம் பின்னங்கால் அடிபட ஓடிக்கொண்டிருக்கின்றன ஹூத்திகளின் தாக்குதலில். ஏற்கனவே நான் ஏற்கனவே நடந்த தாக்குதல்கள் தொடர்பாக குறிப்பிடுகின்றேன். தற்பொழுது ஹூத்திகளையே அமெரிக்காவால் வெல்ல முடியாமல் இருக்கிறது. அமெரிக்க போர்க்கப்பலுக்கே ஹூத்திகள் தாக்குதல் நடத்தி அவர்கள் அந்த இடத்தை விட்டு போய்விட்டார்கள். அவர்கள் அமெரிக்கா சொன்னது, ஹூத்திகள் நடத்திய தாக்குதலில் தங்களுடைய போர்க்கப்பல் சேதமடைந்திருப்பதாக அமெரிக்கா சொன்னது. எவ்வளவு காலம் இஸ்ரேலுக்கு எதிரான அதன் பதிலடி தாக்குதல்களை தொடர முடியும் என்பது தெளிவாக தெரியவில்லை. ஒரு பெரிய நாடு ஈரான், அங்கு ட்ரோன்கள் உற்பத்தி இருக்கு, அணு ஆயுதங்கள் இருக்கு, ஆயுதங்கள் இருக்குது. நீ வந்து ஹமாஸோட இஸ்ரேல் வந்து யுத்தம் செய்தே இரண்டு வருடங்கள் ஆக போகின்றன. நாற்பத்தைந்து மைல்கள் நீளமுள்ள ஒரு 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 ஹமாஸினுடைய அந்த கீற்றையே பிடிக்க முடியாமல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் ஈரானோடு தாக்குதல் நடத்தி எவ்வளவு காலத்துக்கு தொடர முடியும் என்பது தெளிவாக தெரியவில்லை. இப்ப என்னன்னா, ஹமாஸ் வந்து பங்கருக்குள்ள இருக்குது, ஆயுத ஸ்டாக் இருக்குது, தொடர்ச்சியாக இஸ்ரேலை அடித்துக் கொண்டிருக்கிறது. இன்றும் காசாவில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி நூற்றுக்கணக்கானவர்களை கொன்று விட்டார்கள் இஸ்ரேலிய ஜியோனிஸ்டுகள்.
ஆகவே இப்ப ஈரானோடு தாக்குதல் நடத்தி எவ்வளவு காலத்துக்கு தொடர முடியும் என்பது மிகப்பெரிய சிக்கல். இப்ப இப்ப ஹமாஸுக்கும் எல்லாம் மேலிருந்து தானே குண்டு போட்டார்கள், இதே போலத்தான் ஈரானுக்கும் போடுவார்கள். ஆனா ஏற்கனவே ஈராக்குடைய விஷயம் வேற. ஆனா ஈரானுக்கு நீங்க தரைவழி தாக்குதலை செய்ய முடியாது, மிக நீண்ட தூரம், அது மிகப்பெரிய பிரச்சனை. உண்மை என்னவென்றால் ஈரான் பிராந்தியத்திலே மிகவும் அதிநவீன மற்றும் மிகப்பெரிய பலிஸ்டிக் ஏவுகணை ஆயுத கிடங்குகளை கொண்டிருக்கிறது. மிக அதிகமான பலிஸ்டிக் ஏவுகணை தெரியும் தானே ஈரானுக்கு, இஸ்ரேல் எப்படியோ அடிக்கும் என்று. ஆகவே இஸ்ரேலை நோக்கி சரமாரியாக பலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. ஈரான் இன்னும் தாக்குதல் திறன்களை கொண்டிருக்கிறது. யெமனில் உள்ள ஹவுத்திகள் அல்லது ஈராக்கில் உள்ள ஷியா போராளிகள் போன்ற ஒப்பீட்டளவில் வலுவாக இருக்கும் கூட்டாளிகள் இன்னும் இந்த பகுதியில் இருக்கிறார்கள். எனவே இது தொடர்ந்தால் இது இன்னும் மிக விரைவாக மிக கேவலமாக இஸ்ரேலுக்கு மாறக்கூடும். இஸ்ரேல் வந்து சில நேரங்கள்ல இஸ்ரேல் முக்குத்தனமான முடிவில்லை, ஒரு விதண்டாவாதமான முடிவை எடுப்பார். இப்ப நாங்கள் செய்வதை யாரும் கேட்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு முடிவை அவர் எடுப்பார். அதன் விளைவை தற்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலியர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலும் ஈரான் மீது தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இஸ்ரேலின் தாக்குதல்கள் ஈரானிய ஆட்சிக்கு குறிப்பிடத்தக்க பின்னடைவை ஏற்படுத்துமா என்று கேட்டால் அது அடுத்தடுத்த வாரங்கள்லாம் தெரியும். ஆனால் இஸ்ரேல் தேடுகின்ற ஒரு விஷயம் என்ன? இந்த ஆட்சியை இல்லாமலாக்க வேண்டும். அந்த இஸ்லாமிய ஆட்சியை இல்லாமலாக்கி முந்தி ஷா போன்ற ஒருத்தரை கொண்டு வந்து உட்கார வைக்க வேண்டும் என்பதுதான் இஸ்ரேலினுடைய நோக்கம், அமெரிக்காவின் நோக்கம். ஆனால் இப்பொழுது அது சாத்தியப்படக்கூடிய நிலைமையில் இல்லை. அடுத்தது, தெஹ்ரானின் மெஹராபாத் சர்வதேச விமான நிலையத்திலும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இப்ப இருபத்தி மூன்று நாற்பத்தி ஆறுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஈரானிய தலைநகர் தெஹ்ரானிலும் புதிய தாக்குதல்கள் நடை நடத்தப்பட்டிருக்கிறது இன்று இரவு. ஈரானை அதிகா ஈரானுடைய அதிகாரப்பூர்வ தஸ்னிம் செய்தி நிறுவனம் சொல்றது, மெஹராபாத் சர்வதேச விமான நிலையம் தீப்பற்றி எரிகிறது, காற்றில் புகை எழுவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது என்று தஸ்னிம் செய்தி நிறுவனம் சொல்கிறது. இது ஈரானிய செய்தி நிறுவனம். ஈரானிய ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலிய பெண் ஒருவர் காயங்களுக்கு உள்ளானார் என்று அறிக்கை ஒன்று சொல்கிறது. இஸ்ரேலில் ஒரு பொது ஒளிபரப்பாளர் ஹான் சொல்கின்றார், இஸ்ரேல் மீது ஈரானின் முதல் ஏவுகணை தாக்குதலின் பொழுது படுகாயமடைந்த ஒரு பெண் தனது காயங்களுக்கு சிகிச்சை பெறுவதற்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஈரான் இஸ்ரேல் மீது பழிவாங்கும் தாக்குதலை ஆரம்பித்திலிருந்து இஸ்ரேலியர்களில் உயிரிழந்த முதல் நபராக அவர் இருக்கலாம். அவர் படுகாயங்களுக்கு உள்ளாகி அவர் இறந்திருக்கிறார். நிறைய பேர் இறந்திருக்கின்றார்கள், ஆனால் இஸ்ரேல் வெளியில் சொல்ல மாட்டாது. கூடுதல் தகவல்களை அவர்கள் தொடர்ச்சியாக கொண்டு வருவோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.
இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் சமூக ஊடக வீடியோ ஒன்றில் ஈரானை அவமதிக்கிறார். ஈரானை ஏசுகின்றார். ஈரானுக்கு தங்களுக்கு அடிக்கிறார்கள் அடிக்கிறார்கள் என்று அவர் ஏசுகின்றார். நீங்க அடித்தா அவர்களும் அடிப்பார்கள் தானே. அவிச்ரே அத்ரே அவரது பெயர். ஈரானையும் மத்திய கிழக்கில் அதன் ஆதரவாளர்களையும் அவர் ஏசுகின்றார். அடுத்தது, உங்கள் ஆக்கிரமிப்பு ஏவுகணைகள் இருந்த போதிலும் இஸ்ரேல் வாழ்கிறது என்று அவர் வீராப்பாக சொல்கின்றார். அப்படித்தானே சொல்ல வேண்டும். நீ ஒரு இராணுவ அதிகாரி என்றால் நீங்க அப்படித்தானே சொல்ல வேண்டும், வேற வழி இல்லை. ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர் லியோன், இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக், இது ஜனாதிபதியா, உடனான ஒரு தொலைபேசி அழைப்பில் பிராந்திய ஸ்திரத்தன்மையை பராமரிப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் அதேவேளை இஸ்ரேலின் தற்காப்பு உரிமை மற்றும் அதன் குடிமக்களின் பாதுகாப்பை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர் லியோன் அப்படித்தான் சொல்வார், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ட்ரம்ப் வந்து முன்னாள் அமெரிக்க வெளியுறவுத்துறை அதிகாரி தோமஸ் கன்ட்ரிமேன் ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் பொறுப்பற்ற இராணுவ நடவடிக்கைக்கு பொதுமக்கள் அதிகமாக பலியாக வாய்ப்பு இருக்கிறது என்று ட்ரம்பை ஏசி இருக்கின்றார். ட்ரம்பினுடைய மொக்குத்தனமான நடவடிக்கையின் மூலமாக பெஞ்சமின் நெதன்யாகு இவ்வாறு செய்கின்றார் என்று அவர் ஏசியிருக்கின்றார். இருபத்தைந்து ஆண்டுகளாக அமெரிக்கா ஆஸ்திரேலியா இஸ்ரேலிய அரசாங்கத்தையும் குறிப்பாக பிரதமர் நெதன்யாகுவையும் தற்பொழுது ஈரான் தாக்குவதை ஊக்கப்படுத்தி இருக்கிறது என்று கண்ட்ரிமேன் வாஷிங்டன் டிசியிலிருந்து அல் ஜசீராவிடம் தெரிவித்திருக்கின்றார். ஈரானுடனான இஸ்ரேலின் மோதலை எதிர்த்து போராட அமெரிக்க இராணுவத்தை இஸ்ரா இஸ்ரேல் பயன்படுத்த வேண்டும் என்ற இஸ்ரேலிய முயற்சியை ட்ரம்ப் உட்பட ஐந்து அமெரிக்க ஜனாதிபதிகள் தன்னுடைய முதல் பதவி காலத்தில் எதிர்த்தார்கள். இப்ப வந்து என்ன, பெஞ்சமின் நெதன்யாகுக்கு வேணும், எப்படியாவது அமெரிக்க இராணுவத்தை இழுத்து இந்த போருக்குள்ளே போட்டுவிட வேண்டும் என்கின்ற விஷயம் வேணும். ஆனா இந்த போர் உடனடியாக முடிவடைய போவதல்ல. இது ஒரு ஒரு முடிவு எட்டும் வரைக்கும் ஈரான் தொடர்ச்சியாக போர் செய்யும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. போரியல் ஆய்வாளர்கள் அப்படித்தான் சொல்கின்றார்கள். ஈரான் மத்திய கிழக்கில் அமெரிக்க படைகளை குறிவைத்து அதன் மூலம் வாஷிங்டனை இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு ஒரு தீவிர ஆதரவு நிலையில் இழுக்கும் என்று நெதன்யாகு நம்புவதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். தெஹ்ரானில் புதிய வெடிச்சத்தங்கள் கேட்டன, அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். டெலவை தெஹ்ரான் மற்றும் பிராந்தியம் முழுவதிலும் உள்ள பிற விமான நிலையங்களுக்கான விமானங்களை விமான நிறுவனங்கள் எல்லாம் நிறுத்தி இருக்கின்றன. இப்ப எண்ணெய் நிறுவனங்கள், கப்பல் நிறுவனங்கள் மற்றும் ஒழுங்குமுறை நிறுவனங்கள், முக்கியமாக ஹாமுஸ் அந்த ஜலசந்தி போன்ற முக்கிய வர்த்தக வழிகளில் மோதல் மோதல்கள் நடைபெற்று வந்தால் அவர்கள் சிக்கக்கூடும் என அவர்களால் போக முடியாது, வணிக கப்பல் போக முடியாது, போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அதை பிளாக் பண்ணும் ஈரான் பிளாக் பண்ணி அதுல யாராவது போனா ஏவுகணையை தாக்கிவிட்டா சாப்பாடு வராது ஐரோப்பாவுக்கு. மேற்கத்திய அழுத்தத்துக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த முக்கியமான வர்த்தக வழியை மூடுவதாக ஈரான் ஏற்கனவே அச்சுறுத்தி இருந்தது. இப்பொழுது என்ன செய்ய போகிறது என்று தெரியவில்லை. ஆகவே உலக சந்தைகளில் உணவு வராது, எண்ணெய் வராது, மிகப்பெரிய பிரச்சனை இருக்கும். அமெரிக்காவை பேர்னி சாண்டர்ஸ் என்கின்ற மற்றொரு அரசியல்வாதி சொல்கின்றார், அமெரிக்காவை நெதன்யாகு இந்த போர்ல இழுக்கக்கூடாது, இழுத்தால் இப்ப அமெரிக்காவிலேயே அரசியல் குழப்பம் வந்துடும். ஏனென்றா இவர் வந்து இவர் சும்மா போய் தலையை கொடுத்தாருண்டா ட்ரம்ப், அமெரிக்காவிலேயே மிகப்பெரிய பிரச்சனை வரும். தீவிரவாத நெதன்யாகுவின் அரசாங்கம் என்று சாண்டர்ஸ் ஒரு அறிக்கையில் காட்டமாக சொல்கின்றார். சர்வதேச சட்டத்தை தொடர்ந்து மீறி வருவதால் உலகம் மிகவும் ஆபத்தான மற்றும் நிலையற்ற நிலைமைக்கு மாறிவிட்டது என்று அவர் குறிப்பிடுகின்றார். சர்வதேச சமூகத்தோடு சேர்ந்து இந்த மோதல் அதிகரிப்பதை தடுக்கவும் போரிடும் கட்சிகளை பேச்சுவார்த்தை மேசை கொண்டு வரவும் அனைத்தும் செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எவ்வளவு தூரம் இது நடைபெறும் என்று தெரியவில்லை. நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். கடைசி ஒரு மணி நேரத்தில் ஹூத்திகள் இஸ்ரேல் மீது டசன் கணக்கான ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக இராணுவம் சொல்கிறது. சிலது அநேகமானவை விழுந்து வெடித்திருக்கின்றன. அதனால் அவ்வளவு பெரிய தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. கல்ஃப் ஸ்டேட் அனலிட்டிக்ஸ் ஆய்வாளரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான யோஜியோ கேபியரோ மொஸ்கோ ஒரு மத்தியஸ்த பங்கை வகிக்க முன்வந்துள்ளதாகவும் டெல் அவிவ் மற்றும் தெஹ்ரான் இந்த சலுகையை கிரம்லின் ஏற்க முடிவு செய்கிறதா என்பதை பார்ப்பது சுவாரஸ்யமாக இருக்கும் என்றும் அரசியல் ஆய்வாளர் குறி குறிப்பிடுகின்றார். இப்ப பூட்டினே அங்கால் அடித்துக் கொண்டிருக்கும் நேரம் எப்படி இங்க வந்து மத்தியஸ்தம் செய்கிறது என்கின்ற ஒரு பிரச்சனை ஒன்று ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஈரான் பதட்டத்தை குறைப்பதில் ஆர்வம் காட்டவில்லை. இஸ்ரேல் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தித்தான் தீர்வேன் என்று ஈரான் இருக்கிறது. ஆகவே இஸ்ரேல் டெல் அவிவில் உள்ள ஒரு பெரிய கட்டிடத்தை தாக்கிய பிறகு அங்கு புகை மூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. பிராந்தியத்தை படுகுழியில் வீழ்த்துவதை தடுக்க ட்ரம்பின் நடவடிக்கை முக்கியம் என்று என்பது தொடர்பான தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் ட்ரம்ப் எவ்வளவு தூரம் பேச்சுவார்த்தைக்கு போவார்? இவர் அவர் வந்து பாகிஸ்தானையும் INDIA வையும் தான் பேச்சுவார்த்தைக்கு போகலாம், யுத்தத்தை நிறுத்தலாம். ஆனால் ஈரானையும் இஸ்ரேலையும் யுத்தத்தை நிறுத்த முடியுமா என்பது மிக பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாம் புதிய தகவல்கள் வர உங்களுக்கு தருகின்றோம். நல்லது, இப்பொழுது நேரம் இரவு இரண்டு மணி ஆகி கொண்டிருக்கிறது. ஆகவே இது அப்லோட் பண்ற நேரம் இரண்டு மணி காலையில், அதிகாலையில். ஆகவே நாளை இன்ஷா அல்லாஹ் புதிய தகவல்கள் வரும்போது வரும்பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி.